அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் முடிவதற்குள் தங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதிலும் குறிப்பாக இந்த ஏப்ரல் மாதத்தில் ராகு கேது பெயர்ச்சி நடைபெறுகிறது. சனி பகவான் மிக வலுவாக லாபத்தில் அமர்கிறார். உச்சம் பெற்ற அமைப்பில் சூரியன், ராசியின் உச்ச அதிபதியான சந்திரன், ராசியின் அதிபதியான சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் வலம் வருவது. மூன்று கிரகநிலைகள் உச்சம் பெற்ற அமைப்பில் சஞ்சரிக்கக்கூடிய தருணம் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை நிறைவாக அள்ளி கொடுப்பதற்கான வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கிறது. ஆனால் அதே சமயம் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கதறி கதறி அழுதாலும் ஏப்ரல் மாதம் முடிவதற்குள் இவை நடந்தே தீரும், தவிர்க்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருந்தாலும் அங்கு இந்த மாதத்தின் துவக்கத்தில் வக்ரகதியில் வலுவிழந்த அமைப்பில் தான் வலம் வருகிறார். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் அவர் வலுவான அமைப்பில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெற போகிறார். எனவே இந்த தருணத்தின் பிற்பகுதி என்பது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளை அதிரடியாக உருவாக்கி கொடுக்கும். ஆனால் முற்பகுதியில் ராசியின் அதிபதியாகவும் ஆறாம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் வலுவிழந்த அமைப்பில் சஞ்சரிப்பதால் சில நேரங்களில் நீங்கள் எதிர்பாராத அலைச்சலை அதிகமாக சந்திப்பதோடு மட்டுமல்லாது வீண் விரய செலவுகள் என்று தெரிந்தும் அவற்றை தவிர்க்க முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்லாது அத்தியாவசிய தேவைகளை தவிர்த்து அனாவசிய தேவைகளையும் இந்த வேளையில் மேற்கொள்வதற்கான சூழல் உள்ளது. எனவே இந்த தருணத்தில் அனாவசிய செலவுகள் ஏற்படுகிறது என்று எண்ணி கவலை கொள்ள வேண்டாம். அந்த அனாவசிய செலவுகளை மகிழ்ச்சி நிறைந்தவையாக மாற்றிக்கொண்டால் நிச்சயமாக உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் இது போன்ற விரயங்களை தவிர்க்க முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாகவும் பார்க்கப்படுகிறது என்பதை ராசியின் அதிபதியான சுக்கிரன் வக்ரகதியில் வலம் வருவதால் உறுதிப்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது அவர் வக்ர நிவர்த்தி பெறும் போது உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய வகையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் கலைத்துறை, அரசியல் துறை, தொழில்துறை, வியாபாரம், உத்தியோகம் என அனைத்து விதமான பணிகளிலும் நிறைவாக கிடைக்கும். நினைப்பதை காட்டிலும் தடை தாமதம் இல்லாமல் மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிறைவாக கிடைக்குங்க. உற்சாகத்துடன் பணிகளை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இந்த தருணத்துல புதிதாக ஆடை ஆபரண சேர்க்கைக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைப்பதோடு மட்டுமல்லாது புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் கர்மத்தில் பத்தாம் தேதி வரைக்கும், அதற்கு பிறகு லாபத்தில் வலுவாக நீச்சம் பெற்ற அமைப்பிலும் இறுதியில் விரயத்தில் உச்சமும் பெற்ற சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார் வித்யாகாரகரான புதன். எனவே இந்த வேளையில் கல்வியில் நல்ல மாற்றம் உண்டு. மாணவர்கள் எதிர்பார்க்கிறபடி கல்வியில் மட்டுமல்ல தனித்திறமையை வளர்த்து கொள்வதற்கான நல்ல யோகமும் இந்த தருணத்தில் ஏப்ரல் மாதத்தில் நிறைவாக கிடைக்க போகிறது. உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் சாதகமாக கைகூடக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. மேலும் இந்த வேளையில் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் மிக வலுவாக பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் ஜென்ம ராசியில் உச்சம் பெறும்போது குருவுடன் இணைந்து வலம் வர போகிறார். எனவே உச்சம் பெற்ற அமைப்பில் குரு சந்திர யோகத்தை நிறைவாக அள்ளி கொடுப்பார். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்தும் கைகூடாத பல காரியங்கள் உறுதியாகவே இந்த வேளையில் கைகூடும். ஏனென்றால் குருவும் இறுதி தருவாயில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு இறுதி நட்சத்திரத்தில் வலம் வரக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைவான மாறுதல் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதை அவருடன் இணையும் ராசியின் உச்ச அதிபதியான சந்திரன் உறுதிப்படுத்துகிறார். எனவே ரெட்டிப்பு நன்மை உண்டு. குரு பகவான் ஜென்மத்தில் இருந்தாலும் இறுதி தருவாயில் இருப்பதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான சிரமங்களை இந்த வேளையில் நிச்சயமாக விலக்கி விடுகிறாருங்க. ஏனென்றால் ராசிக்கு அஷ்டமாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருக்கிறார் குரு. அவர் மிக வலுவாக ஜென்மத்தில் இறுதி தருவாயில் வலம் வருவது நிறைந்த நன்மைகளை நிச்சயமாக தடையின்றி உங்களுடைய வாழ்வில் சந்திப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். சேமிப்புகள் விரய செலவுகளால் கரைந்தாலும் அதை ஈடுகட்டக்கூடிய அளவிற்கு வருவாயை உயர்த்துவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை நிச்சயமாக எடுத்து காட்டுகிறாருங்க, உருவாக்கி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது எடுத்த முயற்சிகள் அனைத்திலும் மிக சிறப்பான வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள் உறுதியாகவே விலகும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளக்கூடிய வகையில் மிக சிறப்பான சந்தர்ப்பம் உண்டு. ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி திருக்கணிதத்தின்படி லாபஸ்தானத்தில் நுழைந்து விட்டார். வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ஆட்சி பலம் பெற்று கர்மத்தில் தான் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த இரு அமைப்புமே ரிஷபராசிக்காரர்களுக்கு அமோகமான யோகத்தையும் அதிர்ஷ்ட வாய்ப்பையும் அள்ளி கொடுக்கிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த வேளையில் சனியின் அமைப்பால் புதிய வேலை வாய்ப்பு நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகத்தை நிச்சயமாக சனி பகவான் விரைவாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறாருங்க. ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியின் அமைப்பால் தொட்ட காரியம் அனைத்திலும் வெற்றி உறுதியாகவே உண்டு. அதோடு மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியை சந்திக்கின்றன. பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு வலுவாக லாபஸ்தானத்தில் இருந்து ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி முதல் கர்மஸ்தானத்திற்குள் நுழைகிறார். அதே போன்று சுகஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க கேது. இரு கிரகநிலைகளின் அமைப்பும் திருக்கணிதத்தின்படி நுழைந்தாலும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி இதே இடத்தில்தான் வலம் வருகின்றன. எனவே சனி எப்படி சிறப்பான மாறுதலை உருவாக்குகிறாரோ அதுபோன்று நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவினால் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் திடீர் என பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த வேளையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. ஆனால் அதே சமயம் விரய செலவுகளில் மட்டும் கவனத்துடன் இருங்க. அதே போன்று உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது அல்லது. ஏனென்றால் உஷ்டஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டில் பதினான்காம் தேதி முதல் சூரியன் உச்சம் பெறுகிறாருங்க. சூரியனினுடைய உச்சம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகள் ரிஷபராசிக்காரர்களை தேடி வந்தாலும் வீண் விரய செலவுகளும் அலைச்சலும் அதிகரிப்பதற்கான சூழல் உள்ளது. எனவே அது போன்ற விஷயங்களில் மட்டும் கவனத்துடன் இருப்பது நல்லது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் செவ்வாய் தைரியஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. ஏற்கனவே நீச்சம் பெற்று வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து தனஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெற்ற செவ்வாய் ஏப்ரல் ஏழாம் தேதி முதல் நீச்சஸ்தானத்தில் நுழைந்து அதற்கு பிறகு இந்த மாதத்தின் இறுதியில் வலுவாக சுகஸ்தானத்தில் நுழைய போகிறார். எனவே இந்த தருணத்தில் ஏழு மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் தொட்ட காரியம் அனைத்திலும் வெற்றி கிட்டும். பல்வேறு வகையான குறுக்கீடுகள் இனி திருப்திகரமாக மாறுவதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை செவ்வாய் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். உத்தியோக மாறுதல், தொழில் மாறுதல் போன்ற சிந்தனைக்கு நீங்கள் எதிர்பார்க்கிறபடி நல்ல காரிய வெற்றிகளை உறுதியாகவே சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை ரிஷபராசிக்காரர்கள் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை ரிஷபராசிக்காரர்களுக்கு முற்றிலுமாக விலக்கி அதில் வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் நிச்சயமாக விரய செலவுகளை தவிர்க்க முடியவில்லை என்றாலும் கூட மகிழ்ச்சி குறைவில்லை என்பதை கிரகநிலைகள் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன. பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுவின் பெயர்ச்சியை இந்த மாதத்தில் சந்திப்பதால் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து சர்ப்பதோஷம் நீக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே எவ்விதமான தடையும் சிரமமும் இன்றி ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் எவ்வித தடையும் இன்றி உங்களை வந்து சேரும்.